ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பார்த்து டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கோல் சப்ஸ்கிரைப் பண்ண க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றியும் உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நம்ம பார்க்க போகிற ட்ராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா சொன்னாலிகா செவன் ஃபைவ் ஜீரோ இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு ஹச்பின்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஐம்பது ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க டாப்பு பெட்டு ஹுக் எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டர் பார்த்திங்கன்னா சேரு ஓடாத வண்டிங்க இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இந்த ட்ராக்டரோட பிரைஸுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபல் பண்ணிக்கலாம் இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு டெய்லரும் வந்து சேலுக்கு தராங்க அதோட சேர்த்து ரெண்டோட சேர்த்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பக்குடல் பவானி நேர் வந்து லொக்கேட் ஆகிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டக்ட் டீடைல் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ரொட்டே டெய்லர் எல்லாம் சிலிக்கிறதா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்